எல்லா தெய்வத்தையும் எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஆனா சிவபெருமான சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் கேட்பாங்க, ஏன் லார்ட் சிவா ரொம்ப எல்லாத்துக்கும் பிடிக்கிறது, கடவுளை சிவபெருமானை ஏன் எல்லாத்துக்கும் பிடிக்கிறது அப்படின்னு கேட்பாங்க. நம்ம இருக்கும் பொழுது பிறக்கும் பொழுது நம்ம சுத்தியிலே ஆட்களை வந்து நம்ம நிறைய பார்ப்போம். வாழும் பொழுது நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு இதெல்லாத்தையும் நம்ம பார்ப்போம் இல்லையா? ஒரு மனிதனை கொண்டு போய் இறக்குறான், இறத்ததுக்கு அப்புறம் எரிச்சிருவாங்க. எரிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த எலும்பு எடுத்து கொடுக்கறவங்க கூட அதை தட்டி எடுத்து கொடுத்து கொஞ்ச நேரம் நைட் ஆனா கிளம்பி போயிடுவாராம். ஆனா சிவபெருமான் மட்டும் சொல்லுவாராம், எல்லாரும் போயிட்டாங்க, எல்லாரும் போனாங்க, ஆனா நான் மட்டும் எப்பவுமே உன் கூட இருப்பேன். அவன் யாரு இருக்காங்க அப்படின்னு திரும்பி பார்க்கும் பொழுது அங்க நான் மட்டும்தான் இருப்பாங்க. சொல்லுவாங்க இல்லையா, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோன்னு. கடைசி வரை யாரோன்ற கேள்வி அங்க வைக்க வேண்டாம், அது சிவன் தான். அதனாலதான் சிவபெருமானை எல்லாத்துக்கும் பிடிக்கிறது. சிவனை வழிபடுவோர் வந்து எப்பவும் சிவபெருமானை மனதில் நினைச்சு கொண்டு அவங்களுடைய ஒவ்வொரு மூச்சு காற்றிலையும் இறைவன் இருப்பதாக அவர்கள் சிந்தனை செய்கிறார்கள். அதனாலதான் சிவபக்தி உலகம் முழுக்க இருக்கு. சிவபக்தி.